Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போடுற இந்த கொட்டாங்குச்சி வச்சு நம்மளுக்கு கிச்சனுக்கும் வீட்டுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக நம்ம வந்து ஒரு 10 ரீயூஸ் ஐடியா பார்க்க போகிறோம். இது தெரியாமல் இத்தனை நாளே தூக்கி போட்டோமே அப்படின்னு நம்ம வந்து கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவோம். இதுக்கு மேலே ஒரு கொட்டாங்குச்சி கூட நம்ம வந்து தூக்கி போடாமல் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடியே பார்ட் 1 வீடியோ அப்லோட் பண்ணியாச்சு. அதோட வீடியோ லிங்க் வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். அதில் ஒரு 10 டிப்ஸ் இருக்குது, அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கொட்டாங்குச்சி நான் எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி ஒரு ஹோல் மட்டும் போட்ட மாதிரி ஒரு கொட்டாங்குச்சி நம்ம எடுத்துக்கலாம். 3 கண் இருக்க மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் ஒரு ஹோல் மட்டும் போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி பாக்ஸ் ஒன்று நம்ம வந்துட்டு எடுத்துக்கலாம். பாக்ஸுக்கு மேலே இந்த கொட்டாங்குச்சி இந்த மாதிரி ஃபிட் ஆகிற மாதிரி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு எக் எடுத்துக்கலாம். நம்ம எக்கு வந்து ஹேருக்கும் ஃபேஸ்க்கும் அதோட ஒயிட் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த ஒயிட் மட்டும் தனியாக பிரித்து எடுக்கிறதுக்கு நம்ம வந்து ரொம்பவே கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். இதில் வந்து ரிச் ப்ரோட்டீன் இருக்கிறதுனால நம்ம வந்து ஹேருக்கு வந்து யூஸ் பண்ணுவோம், ஹேர் ஃபால் ஆகாமல் இருக்கிறதுக்கு. இப்போ இந்த மாதிரி வந்து எக்கை உடச்சி அந்த கொட்டாங்குச்சிக்குள்ளே ஊற்றிட்டு பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து அடியில் இந்த எக்கோட ஒயிட் மட்டும் அழகாக வந்துட்டு நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரெயின் ஆகிட்டு வரும். இந்த எல்லோ மேலேயே அப்படியே இருக்கும். நம்மளுக்கு வந்து அந்த ஒயிட்டு மட்டும் அழகாக கீழே இருக்க பவுலில் வந்து நம்மளுக்கு கலெக்ட் ஆகிக்கும். நம்மளுக்கு ஈஸியாக எந்த ஒரு ரிஸ்க்குமே இல்லாமல் நம்ம வந்து எக்கோட ஒயிட்டு தனியாக எல்லோ தனியாக நம்ம வந்து பிரித்து எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இது வந்து நிறையா பேர்த்துக்கு யூஸ் ஆகும். கண்டிப்பாக இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கொட்டாங்குச்சியை நம்ம வந்து எடுத்துக்கலாம், ஒரு ஹோல் இருக்க மாதிரி. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஹேர் ஆயிலோ இல்லை வந்து சாமிக்கு யூஸ் பண்ணுற ஆயிலோ இந்த மாதிரி பாக்கெட்ஸில், அதுக்கப்புறம் இந்த மாதிரி பெரிய சைஸ் டப்பாவில் வாங்கிட்டு வந்தோம்னா இதில் அப்படியே நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து பெரிய ஹோல் இருக்கிறதுனால. அதனால் இந்த மாதிரி குட்டி பாட்டிலுனா நம்மளுக்கு வந்து அந்த கொஞ்சமாக ஊற்றுறதுக்கு கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மூடியை மட்டும் கழட்டி எடுத்துட்டு நம்ம வந்து இந்த கொட்டாங்குச்சி அதுக்கு மேலே வச்சு இந்த மாதிரி நம்ம எண்ணெய் ஊற்றினோம்னா இது வந்து நம்மளுக்கு அழகாக ஒரு புனல் மாதிரி கூட நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகும். நம்மளுக்கு வந்து கரெக்டாக எங்கேயுமே சிந்தாமல் நம்மளுக்கு வந்து ஆயில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சாமிக்கு யூஸ் பண்ணுற ஆயிலெலாம் இருக்கும்போது நம்ம பாக்கெட்டில் வாங்கிட்டு வந்து நம்ம வந்து அந்த பாட்டிலில் ஊற்றி வைக்கிறோங்கும் போது கூட நம்ம வந்து பாக்கெட்லேருந்து இதில் ஊற்றி நம்ம வந்து அழகாக வந்துட்டு பாட்டிலுக்கு வந்துட்டு சிப் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். இது நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து கெரோசின் வந்துட்டு ஊற்றுறதுக்கு கூட நம்ம வந்து புனலாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம செஞ்ச ஆயில் யூஸ் பண்ணுறோங்கிற போது கூட இந்த மாதிரி பாட்டிலில் ஊற்றுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி 3 ஹோல் இருக்கிற மாதிரி ஒரு கொட்டாங்குச்சி நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு ஹோல் இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டால் கூட ஓகே. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு குட்டி பாக்ஸ் நான் எடுத்துக்கிறேன். இதை வந்து நீங்கள் சிங்க்லேயே வந்துட்டு டேப் கிட்ட வந்து பண்ணிக்கலாம். நான் வந்து வீடியோக்காக நான் வந்து இந்த மாதிரி பாத்திரம் வச்சு நான் பண்ணி காமிக்கிறேன். இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி, கருவேப்பிலை அந்த மாதிரி புதினாலாம் வந்துட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு பாக்ஸில் போட்டு க்ளீன் பண்ணுவோம் பார்த்தீங்களா, டேப்பில் இது பண்ணி. அந்த மாதிரி டைமில் இந்த கொட்டாங்குச்சிக்குள்ளே வந்து இந்த மாதிரி கொத்தமல்லி உள்ளே போட்டுட்டு நம்ம அப்படியே டேப்பில் தண்ணி திருவி இந்த மாதிரி கழுவும் போது அடியிலேருந்து அப்படியே வந்து தண்ணியும் ஸ்ட்ரெயின் ஆகிக்கும். அதில் இருக்க மண்ணும் பார்த்திங்கன்னா அழகாக அதிலேருந்து வெளியே வந்துக்கும். நம்மளுக்கு நீட்டாக வந்து அதில் இருக்கிற டஸ்ட் எல்லாமே க்ளீன் ஆகி நம்மளுக்கு வந்து ஈஸியாக நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயத்துக்கும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கண்டிப்பாக இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 4 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி நான் வந்து மைதா மாவு வந்து கொட்டி வைப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரி ஒரு பாக்ஸ் தான் நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கொட்டாங்குச்சி வந்து நம்ம எடுத்துக்கலாம். நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி கழுவி அந்த மாதிரி காய வச்சு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம மாவுலாம் எடுத்து போகிறதுக்கு யூஸ் பண்ணுற ஒரு கப்பாக கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அரிசி மாவு, கோதுமை மாவு, கடலை மாவு அந்த மாதிரிலாம் நம்ம தனித்தனியாக ஒரு பாக்ஸில் வச்சுருக்கும் போது ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு பாக்ஸ் ஒரு கப்பு நம்ம வந்து எடுத்து அதுக்குள்ளே வச்சு நம்ம எடுத்து போகிறதுக்கு வச்சுருப்போம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி கொட்டாங்குச்சி கூட நம்ம வந்து எடுத்து போகிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இதுக்கும் யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 5 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி வந்து ஹோல் இல்லாத மாதிரி ஒரு கொட்டாங்குச்சி நம்ம வந்து எடுத்துக்கலாம். நான் குட்டியாக எடுத்துக்கேன், உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் ஆயில் விட்டு எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நம்ம வந்து ஈவனாக வந்துட்டு தேய்ச்சி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி இட்லி மாவு வந்து நம்ம அதில் வந்து ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸுக்கு வந்து இட்லி வந்து பெருசாக வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்தளவுக்கு நீங்கள் வந்து பெரிய கொட்டாங்குச்சியாக எடுத்துக்கோங்க. நான் குட்டியாக இருந்தால் போதும்னு இந்த சைஸில் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இட்லி பாத்திரம் வந்து கொஞ்சம் நல்லா தண்ணி வச்சு ஒலை காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம வந்து உள்ளே அந்த இட்லி தட்டுக்கு மேலே வந்து வச்சுக்கலாம். உங்களுக்கு எத்தனை வேணுமோ அந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கு குழிக்குள்ளே கூட ஒவ்வொரு இது நம்ம வந்து வச்சு நம்ம எந்த அளவுக்கு நார்மலாக எந்த அளவுக்கு நம்ம வந்து இட்லி வேக விடுவோமோ அந்த அளவுக்கு விட்டிங்கனாவே போதும், நல்லா இட்லி வந்து வந்துடும். நம்மளுக்கு வந்து அப்படியே தூக்கிறதுக்கும் வந்து கொஞ்சம் லைட்டாக தான் சூடாக இருக்கும். அப்படி தூக்க முடியலங்கும் போது இந்த மாதிரி இடுக்கி வச்சு கூட அழகாக நீங்கள் வந்து தூக்கிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு அழகாக வந்து எல்லா பக்கமும் வந்து இப்படி எடுத்து விட்டு நம்ம வந்து எடுத்தோம்னா ஈஸியாக இட்லி வந்துடும். இந்த மாதிரி வந்து குட்டீஸ்க்கு வந்து செஞ்சு கொடுத்தோம்னா நமக்கே கூட வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். அவங்களும் வந்து ஒரு விருப்பமாக வந்து சாப்பிடுவாங்க. பாருங்கள், நம்மளுக்கு எப்பயுமே வந்துட்டு இட்லி சாஃப்டாக வர மாதிரி நம்மளுக்கு வந்து சாஃப்டாக வந்துருச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரியும் நீங்கள் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ டிப்ஸ் நம்பர் 6 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு ஹோல் இருக்க மாதிரி நம்ம ஒரு கொட்டாங்குச்சி வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹோலில் வந்து இந்த மாதிரி நடுவிரலில் வந்து பிடிச்சிக்கோங்க. நான் வந்து இப்போ ஆள்காட்டி விரலில் பிடிக்கிற மாதிரி காமிச்சேன். ஆனால் நீங்கள் வந்து நடுவிரலில் வந்து ஒரு கையில் வந்து வச்சு அந்த ஓட்டையை அடைச்சிட்டு வந்து மாவை ஊற்றிக்கோங்க. அந்த கொட்டாங்குச்சி வந்து ஃபுல்லாகிற மாதிரி மாவு ஊற்றிக்கோங்க. ஊற்றுனதுக்கப்புறம் இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து அது வந்து தோசைக்கல் வந்து நல்லா வந்துட்டு ஹீட் பண்ணதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம வந்து தோசை ஊற்றுறதுக்கு வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். பசங்க வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக டிஃப்ரெண்ட் ஷேப்பில் வந்து நம்மக்கிட்ட தோசை கேட்பாங்க. அந்த மாதிரி டைமில் ஒவ்வொரு டைமும் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து எடுத்து ஊற்றி நம்ம வந்து இது பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைமில் ஒரே டைம்லேயே இந்த மாதிரி மாவு எடுத்து அழகாக வந்து நிறையா தோசை குட்டி குட்டியாக ஊற்றிக்கலாம். அந்த ஊற்றும் போது மட்டும் அந்த ஃபிங்கரை மட்டும் லைட்டாக எடுத்துட்டு ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் அதை ஓட்டையை அடைச்சிட்டு அடுத்த தோசைக்கு மறுபடியும் எடுத்துகிட்டு நம்ம வந்து ஊற்றும் போது அழகாக நம்மளுக்கு வந்து குட்டி குட்டியாக நிறையா தோசை ஈஸியாக வந்துட்டு வேலை முடிஞ்சிடும். கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயத்துக்கு கூட இது யூஸ் பண்ணுங்கள். அழகாக நம்மளுக்கு வந்து தோசை வந்து ஒரே டைம்லேயே நம்ம வந்துட்டு சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதுலேயே நீங்கள் வந்து பசங்களுக்கு வந்து ஸ்டார் மாதிரி சுடுறீங்க, ABCD 1 2 3 அந்த மாதிரி சுடுறீங்க அப்படிங்கும்போது கூட இது ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ பாருங்கள், நம்ம எல்லா தோசையுமே அழகாக வந்து சுட்டு முடிச்சாச்சு. குட்டீஸ்க்கும் இந்த மாதிரி தோசை வந்து ரொம்பவே இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. நம்மளுக்கும் வந்து ஈஸியாக வேலை முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 7 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பிரின்சஸ் மாதிரி ஒரு இது வந்து ட்ரா பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் வந்து ஃபோன் பார்த்து தான் வந்து ட்ரா பண்ணதுனால என்ன அதை வீடியோ எடுக்க முடியல. அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான கலர்ஸ் வந்து நம்மளுக்கு எந்த மாதிரி கலர்ஸ் வந்து அது கொடுத்தா நல்லாயிருக்குங்கிற மாதிரி இருக்கோ அந்த மாதிரி வந்து செப்பரேட் செப்பரேட்டாக ஒவ்வொரு இடத்துக்கும் நம்ம வந்து கலர் கொடுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அழகாக வந்துட்டு கலர் கொடுத்து முடிச்சாச்சு. எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு டிராயிங் நான் வந்து வரைஞ்சிருக்கேன். உங்களுக்கு வந்து இதோட அழகாக வரைய தெரியும்னா வரைஞ்சிக்கோங்க. இப்போ வந்து பேப்பரில் ஃபஸ்ட்டு வரைஞ்சிட்டு அதை கட் பண்ணிவிட்டு பேக் சைடில் இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி ஒரு அட்டை இந்த மாதிரி நம்ம ட்ரெஸ் வாங்கினா பாக்ஸ் கொடுப்பாங்க, இல்லைன்னா ட்ரெஸ்ஸுக்குள்ளே ஒரு அட்டை மாதிரி வச்சு கொடுப்பாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி அட்டையில் இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். ஒட்டிட்டு கரெக்டாக நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து வரைஞ்சிருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அப்படியே கட் பண்ணி எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். பேப்பரில் இருக்கிறத விட இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கொட்டாங்குச்சியை மேலே இருக்கிறதுல நல்லாவே சுரண்டி எடுத்துட்டு நம்ம வந்து அதுக்கு மேலே வந்து உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் வந்து பெயிண்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பிங்க் கலர் பெயிண்ட் பண்ணுறேன். இதுக்கு மேலே இருக்கிற இதெல்லாம் வந்து எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து உப்பு பேப்பர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை வச்சும் நல்லா தேய்ச்சோம்னா க்ளீன் ஆயிரும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்துட்டு நைஃப் வச்சு இப்படி சுரண்டினாலும் க்ளீன் ஆயிரும். அந்த மாதிரி வந்து பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபெவிக்விக் போட்டு இந்த மாதிரி அந்த கொட்டாங்குச்சிக்கு மேலே நம்ம வரைஞ்சி வச்ச பிரின்சஸ் வந்து நம்ம இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ உமன்ஸ் டே வரதுனால நான் சும்மா ஹாப்பி உமன்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கிறேன். உங்களுக்கு வந்து அம்மாக்கோ இல்லை ஒய்ஃப்க்கோ இல்லை சிஸ்டர்ஸ்க்கோ கொடுக்கறதுக்கு கூட வந்து இந்த வந்து யூஸ் ஆகும். இதுக்கு மேலே பார்க்குறவங்களுக்கு, இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கலான்றதுக்காக நான் அதை ஒட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து லேஸ் வந்து இந்த மாதிரி வந்து வேஸ்ட்டாக இருந்துச்சு, யூஸ் பண்ணிவிட்டா அந்த மாதிரி லேஸ் வந்து அழகாக வந்து அடியில் ஒட்டிக்கிட்டால் நம்மளுக்கு அழகாக ஒரு பிரின்சஸ் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்க்குறதுக்கு உண்மையாலுமே ஒரு பிரின்சஸ் நிற்கிற மாதிரி தான் இருக்குது நம்மளுக்கு. கண்டிப்பாக இந்த மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி பிரின்சஸ் வந்து பிடிச்சிருக்கோ இல்லை எந்த மாதிரி வந்து இது நல்லா இருக்குதோ அந்த மாதிரி மேலே இருக்கிறத மட்டும் வந்து ட்ரா பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி ஒட்டிக்கிட்டோம்னா நம்மளுக்கு அழகாக வந்துட்டு வீட்டிலே ஒரு ஷோகேஸில் வைக்கிறதுக்கு அழகாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி 3 கன்று இருக்கிற மாதிரி ஒரு கொட்டாங்குச்சி வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஆல்ரெடி இது வந்து உடைக்கும் போதே இந்த மாதிரி ஒரு கன்று வந்து வந்துருச்சு. நம்ம பேலன்ஸ் இருக்கிற 2 ஹோலையும் இந்த மாதிரி நைஃப் வச்சு ஷார்ப்பாக இருக்கிற ஒரு ஆப்ஜெக்டை வச்சு நம்ம இந்த மாதிரி குத்துனோம்னா பார்த்து கேர்ஃபுல்லாக குத்துங்க, கையில் வந்து குத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி ஹோல் போட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். லைட்டாக ஹோல் வந்துருச்சுன்னா போதும். அதுக்கப்புறம் நம்ம உள்ளே விட்டு இந்த மாதிரி திருப்பினோம்னா நம்மளுக்கு அழகாக ஹோல் வந்துடும். இந்த மாதிரி வந்து 3 ஹோலையுமே நம்ம வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து 3 ஹோலும் போட்டு எடுத்ததுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு 10 ருபீஸ் தான் இந்த பெயிண்ட்டு. நம்மளுக்கு வந்து ஒரு 5 கலர் 6 கலர்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு ப்ரஷ்ஷும் கொடுப்பாங்க. அது வந்து உங்களுக்கு தேவையான கலர் வந்து இந்த மாதிரி நம்ம கொட்டாங்குச்சியில் வந்து பெயிண்ட் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு எந்த மாதிரி கலர்ஸ் வந்துட்டு பிடிக்குதோ அந்த மாதிரி கலர் வந்துட்டு பண்ணிக்கோங்க. இப்போ நான் பண்ண போகிறதுக்கு இந்த மாதிரி எல்லோ கலர் பண்ணால் நல்லாயிருக்குன்றதுக்காக எல்லோ கலர் வந்து நான் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் கொடுத்துட்டு உங்களுக்கு வந்து அப்பயுமே வந்து கீழே அந்த கொட்டாங்குச்சியோட கலர் தெரியுதுன்னா இன்னொரு லேயர் கொடுத்துக்கோங்க, நம்மளுக்கு வந்து தெரியாமல் இருக்கும். இப்போ வந்து ஒரு ஆஃப்க்கு மட்டும் நான் வந்து ஆஃப் கொட்டாங்குச்சிக்கு மட்டும் எல்லோ கலர் கொடுத்துருக்கேன். பாருங்கள், ஆஃப் இன்னும் கொடுக்கல. அதுக்கு வந்து பேலன்ஸ் இருக்க ஆஃப்க்கு வந்து இந்த மாதிரி ஒயிட் கலர் வந்து நம்ம கொடுத்துக்கலாம். என்ன பண்ண போகிறோன்றது வீடியோவை அப்படியே கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரே கொட்டாங்குச்சி ஃபுல்லாக ஒரே கலரே கொடுத்து ஒரே டிசைனே இருந்தால் போதும்னா நீங்கள் வந்து ஒரே கலரே கொடுத்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு கலர் கொடுத்து ரெண்டு டிசைன் பண்ணுறதுக்காக நான் வந்து கொடுத்துருக்கேன். இப்போ ரெண்டு பக்கமும் ரெண்டு கலர் நம்ம வந்து கொடுத்து எடுத்தாச்சு. இது வந்து நல்லாவே நம்ம வந்து காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து இது நல்லாவே காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறம் அடுத்தடுத்து பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அந்த பெயிண்ட் வந்து மிக்ஸ் ஆகாமல் இருக்கும். நம்மளுக்கு வந்து அழகாக நீட்டாக நம்ம பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து ஒரு எமோஜ் வந்து நான் வந்து அவுட்லைன் மாதிரி பென்சிலில் வந்து கொடுத்துக்கிட்டேன். நீங்கள் ஃபஸ்ட்டு அவுட்லைன் கொடுத்துக்கோங்க, இல்லைன்னா நம்ம அப்படியே எடுத்து பெயிண்ட் பண்ணோம்னா நம்மளுக்கு அழகாக வராது. அதுக்கப்புறம் அந்த எமோஜோட ஹார்ட் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஹார்ட்டில் வந்து ரெட் கலர் பெயிண்ட் வந்து நான் பண்ணிக்கிறேன் ரெண்டு ஹார்ட்லேயுமே. உங்களுக்கு எந்த மாதிரி எமோஜ் பிடிக்குதோ அந்த மாதிரி எமோஜி நீங்கள் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே வந்து இந்த மாதிரி சன்னமாக இருக்கிறதுனால, திக்னஸ் கம்மியாக இருக்கிறதுனால உங்ககிட்ட அந்த மாதிரி குட்டி ப்ரஷ் இருந்தால் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாத டைமில் இந்த மாதிரி ஸ்கெட்ச் வந்து நம்மளுக்கு தீர்ந்து போனதுக்கப்புறம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்கெட்சை வச்சு இந்த மாதிரி நம்ம அழகாக தொட்டு தொட்டு இந்த மாதிரி நம்ம கரெக்டாக ட்ரா பண்ணிக்கலாம் அதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ வந்து ட்ரா பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு அழகாக ஒரு எமோஜ் வந்து கிடச்சிடுச்சு. இப்போ இன்னொரு சைடில் வந்து இந்த மாதிரி ஒரு பாண்டா வர மாதிரி நான் வந்து ட்ரா பண்ணியிருக்கேன் அவுட்லைனு. இப்போ வந்து அதுக்கும் வந்து இது சன்னமாக இருக்கிறதுனால அதுக்கும் வந்து இந்த ஸ்கெட்சை வச்சு நான் அவுட்லைன் கொடுத்து அப்படியே நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். நீங்கள் குட்டி ப்ரஷ் இருக்குங்கும் போது நீங்கள் குட்டி ப்ரஷ்லேயே பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி மூக்குக்கு அந்த மாதிரி பண்ணினதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து கண்ணுக்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு சர்க்கிள் மாதிரி போட்டுக்கலாம். அந்த சர்க்கிள்குள்ளே வந்து பெயிண்ட் பண்ணக்கூடாது, ரெண்டு சைட்லேயுமே சர்க்கிள் போட்டுக்கலாம். சர்க்கிள் இல்லாத இடத்துல அந்த அவுட்லைன் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, சர்க்கிளுக்கு வெளிப்பக்கம் மட்டும் நம்ம இந்த மாதிரி ஃபுல்லாக பிளாக் கலர் பெயிண்ட் வந்து பண்ணிக்கலாம். அந்த சர்க்கிள் இருக்கிற இடத்துல மட்டும் அப்படியே ஒயிட் கலரில் இருக்கிற மாதிரி, நம்மளுக்கு கண்ணுக்குள்ளே வந்து ஒயிட் இருக்கிற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பார்க்கறதுக்கு ரியலிஸ்டிக்காக இருக்கும். அதுக்கப்புறம் அதே மாதிரி இந்த கண்ணுக்கும் நம்ம வந்து பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து அதுக்கு மேலே அப்படியே விட்டோம்னா மொட்டையாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் இந்த மாதிரி பிளாக் கலர் பேப்பரு, அப்படி இல்லைன்னா பிளாக் கலர் சார்ட் பேப்பரில் இந்த மாதிரி ஒரு காது மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஒரு கீழே வந்துட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி, மேலே மட்டும் இந்த மாதிரி அப்படியே ஆஃப் சர்க்கிள் வர மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம் 2 பீஸு. அதுக்கப்புறம் கீழே இந்த ஸ்ட்ரைட்டாக இருந்துச்சு பார்த்திங்களா, அந்த இடத்துல இப்படி ஒரு ஃபோல்டு, குட்டியாக ஒரு ஃபோல்டு பண்ணி விட்டுக்கலாம்.
குட்டியாக ஃபோல்டு பண்ணிவிட்டு அந்த ஃபோல்டு பண்ண இடத்துல நம்ம வந்து இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி இந்த சைடில் வந்து இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். அந்த மடங்குனது வந்து அப்படி அந்த சைடில் போகிற மாதிரி, அந்த எல்லோ கலர் சைடு போன மாதிரி அந்த மடக்கி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஒட்டுறது வந்து அந்த சைடில் மடங்குனது வந்து அந்த சைடில் போகிற மாதிரி நம்ம வந்து ஒட்டிக்கலாம் ரெண்டு சைடுமே. இப்போ நம்ம வந்து ரெண்டு சைடு ஒட்டுனதுக்கப்புறம் அழகாக ஒரு பக்கம் வந்து பாண்டா, ஒரு பக்கம் வந்து ஸ்மைலி எமோஜி வந்து கிடச்சிருச்சு. உங்களுக்கு வேறு மாதிரி ஏதாச்சும் வந்து ட்ரா பண்ண தெரிஞ்சிச்சுன்னா அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து ட்ரா பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பென்சில் பென் ஸ்டாண்டாக தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து 3 தான் பண்ண முடியும். ஆனால் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். பசங்களுக்கும் இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு பிடிச்ச கேரக்டர் வந்து வரைஞ்சி கொடுத்தோம்னா ரொம்பவே ஆசையாக எக்ஸைட்டடாக வந்துட்டு யூஸ் பண்ணிக்குவாங்க. அவங்களோட ஸ்டடி டேபிளில் வச்சு கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 9 பார்க்கலாம். அதுக்கு இதே பொம்மையை வச்சு இதே எமோஜி வச்சு நம்ம வந்து எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நான் சும்மா இந்த ஃப்ளவரில் வந்து செஞ்சு காமிக்கிறேன். நீங்கள் வந்து ஃப்ளவர் வாஷில் வைக்கிறதுக்கு வந்து இந்த பிளாஸ்டிக் ஃப்ளவர்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, பூ கொத்து மாதிரி, அந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த 3 ஹோல்லையுமே ஒவ்வொன்றும் சொருகி வச்சுட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நான் வந்து இப்போ வந்து உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறதுக்காக இந்த மாதிரி சாமந்தி பூவும் ரோஸ் பூவும் நான் வச்சு காமிக்கிறேன். இது பார்த்தோன்னே எனக்கே செம காமெடியாக இருக்குது. பாண்டாவுக்கு வந்து பூ வச்சவங்க நம்மளாக தான் இருப்போம். நான் வந்து செஞ்சு காமிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி வச்சேன். நீங்கள் வந்து ஃப்ளவர் வாஷில் வைக்கிற அந்த ஃப்ளவர் வந்து 3 ஹோல்லையும் வச்சு விட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். பசங்களுக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 10 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் மூடி இருக்கும் பார்த்தீங்க, வாட்டர் can மூடி, அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு கொட்டாங்குச்சி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அப்படி இல்லைன்னா வாட்டர் பாட்டில் மூடி கூட வச்சுக்கோங்க. இது எதுக்குன்னா சும்மா அந்த கொட்டாங்குச்சி வந்து ஆடாமல் இருக்கிறதுக்காக அதை வச்சுக்கிறோம் பேஸில். அதுக்கப்புறம் பால் வந்து நல்லா காய வச்சு பால் வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு தயிர் வந்து பொற ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இதுக்கு மேலே வந்து ஸ்வீட் பாக்ஸ் மூடி நான் வந்து வச்சுக்கிறேன். நீங்கள் குட்டி தட்டு இருந்துச்சுன்னா கூட அதுக்கு மேலே வச்சு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நைட்டு ஃபுல்லாக விட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு அழகாக வந்துட்டு நம்மளுக்கு தயிர் வந்து துவஞ்சி வந்துருச்சுங்கிறதுனால லைட்டாக தண்ணி மாதிரி இருக்குது. வந்து நீங்கள் மாட்டுப்பால் வந்து எருமை பால் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாவே அழகாக வந்து துவஞ்சி வந்துடும். நம்மளுக்கு வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் இருந்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்ட் 2 வீடியோ லிங்க் வந்து இப்போ டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும், இப்போ வந்து ஸ்க்ரீன்லேயும் வியூ ஆகிட்டு இருக்கும். டச் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பை.